Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் இருக்கிற குபேர் பண்டாரி மகாதேவ் டெம்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோட பிளேஸ் வந்து கர்னாலியில் இருக்குது. அதாவது குஜராத்தில் இருக்கிற கர்னாலின்ற ஒரு பிளேஸில் இருக்குது. இங்கே பியூட்டிஃபுல்லாக வந்து சிவ லிங்கத்துக்கு பாலபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதே போல் வெளில வந்தீங்கன்னா மரத்தை சுற்றி நிறையா லிங்கம் இருந்துச்சு. அந்த லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே பாலாபிஷேகம் பண்ணலாம். இது எப்படின்னா, நம்ம ஊரில் வெளியில் அர்ச்சனை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதேமாரி இந்த கோயிலையும் வெளியில் அர்ச்சனை கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உள்ள கருவறைக்குள்ள கொடுக்கணும். அவங்க வந்து அந்த கவரில் இருக்கிற தேங்காய் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்ககிட்ட கையில் ஒரு பால் கொடுப்பாங்க கவரில். அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க லிங்கத்துக்கு எல்லா லிங்கத்துமே உங்கள் கையாலேயே நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இது ரொம்பவே புண்ணியம். ஏன்னா நம்ம கையாலேயே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுன்றது ரொம்பவே பெரிய பாக்கியம். அதை நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக பெறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா பக்கத்துலேயே நர்மதா ரிவர் இருக்குது. நீங்கள் ரிவரில் போட்டிங் போகலாம். அப்புறம் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் 2500 வருஷம் பழமையான கோயிலாம். அதனால் குஜராத்துக்கு யார் யாரெல்லாம் டூர் வரீங்களோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோவில் விசிட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே வந்து போச்சா மந்திர், அதாவது போச்சா டெம்பிள்னு ஒரு கோவில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் இருக்குது அந்த கோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி உங்களுக்கு தெரியும், பட்டேல் சிலை இருக்குது. அது இங்கேருந்து 44 கிலோமீட்டர் இருக்குது. அதனால நீங்கள் குஜராத் டூர் யார் யாரெல்லாம் வரீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் பக்கத்துலேயே நம்ம வந்து பட்டேல் சிலை பார்த்த மாதிரி இருக்கும். போச்சா மந்திர் இதை விட பயங்கரமாக இருக்கும். அதனால அதையும் நீங்கள் விசிட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது வந்து ஆக்சுவலாக இது தேருன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் தேர் இழுப்பாங்களா அதுமாரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியல. பட் பார்க்கவே ரொம்பவே இந்த கிரீடம் இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஸ்டாச்சு பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது கீழே போகிற இடம், அதாவது ரிவருக்கு போகிற வேண்டிய வழி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2-3 கடை இருந்துச்சு. அதாவது இந்த கோவிலில் இருக்கிற ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் லிங்கம் இருக்குது, அப்புறம் ஸ்னேக்ஸ் ஃபோட்டோஸ் இருக்குது, நிறையா வந்து ஸ்டோன்ஸ் இருக்குது, அதுமாதிரி நிறைய கயிறு கட்டுவாங்களா அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் நர்மதா ரிவர். ஆக்சுவலாக இன்றைக்கி பயங்கரமாக தண்ணி ஸ்பீடாக போயிட்டு இருந்ததுனால நாங்கள் வந்து போட்டிங் போகல. ஆனால் இந்த போட்டிங் வசதி இருக்குது இங்கே. நார்மல் டைமில் போட்டிங் போகலாம். பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தண்ணி ஸ்பீடாக போயிட்டுருக்கிறதுனால அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் நம்ம போய் இந்த கால் நனைச்சிட்டு தலையில் தண்ணி தெளிச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ போட்டிங் வசதி இருக்குன்னு.
பக்கத்துலேயே போச்ச மந்திர் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, டெம்பிள், அதுதான் இது. பாருங்கள், இங்கேருந்து நல்லா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். இந்த ரிவர் கிராஸ் பண்ணாலே நம்ம மந்திர் போயிடலாம். இது போல் குஜராத்தில் என்னென்ன பிளேஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye, stay connect.